வணக்கம் நண்பர்களே, இது வந்து எங்கே தெரியுங்களா? சென்னை மெட்ரோ. இது மெட்ரோ சென்ட்ரல்லேருந்து கீழே இறங்கி போகும்போது நமக்கு ஒரு நிறைய கன்ஃபியூஸ் ஆயிடுது. அப்போ அங்கேருந்து வந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வரணுன்னா இங்கே எங்கேருந்து எங்கே போகிறது? இந்த கீழே பெரிய மெட்ரோ சுரங்கப்பாதை, அந்த ஸ்டேஷனுக்கு போகிற வழிங்க இருக்குது. அப்போது அது நீங்கள் வந்து நிதானமாக வந்து, நாங்களும் இப்படி ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு மாதிரியாக கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். அப்போ இந்த இடத்துல வந்து எழுதப்பட்டிருக்கும், இது எங்கே போகிறது, இது இந்த இடம் எங்கே போகிறதுன்னு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். அதனால் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. நானும் என் நண்பரும் அங்கே வந்து பார்த்து பேசிட்டு கன்ஃபியூஸ் ஆனோம் நாங்களே. அப்போது இங்கே இருக்க சென்னை வாசிகளே வெளியே இருக்கவங்க எப்படி இருக்கும்? அதனால் வந்து நீங்கள் நிதானமாக அங்கே எழுதப்பட்டதை, எழுதப்பட்ட வாசகம் தமிழில் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, இது எல்லாத்தையும் நிதானமாக பார்த்து எந்த திசையில் ஏரோ மார்க்கோ அதை பார்த்து போங்க.
ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அது சம்மந்தம் இல்லைங்களா?
ஒரே மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். அதனால் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. நமக்கு நிதானம் தான் தேவை. அதனால் நிதானமாக செயல்பட எதையும் சாதிக்கலாம். அப்புறம் போய் ட்ரெயினுக்கு போனோடனே ட்ரெயின் நிற்கும் போது, ஓப்பன் ஆகும்போது உள்ளே ஏறணும், கேட்டுக்கிட்ட நிற்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் நம்ம வந்து உஷாராக பார்த்து வரணும். சொல்கிறாங்க உணவு உள்ளே சாப்பிடக்கூடாதுன்றாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துக்கணும். நம்மளுடைய பொருள் இல்லையா, நம்ம தேசத்தினுடைய பொருள் இல்லையா? அதனால் வந்து நானும் என்னுடைய நண்பர் வந்து பயணித்தோம். இது வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டும். நன்றி, வணக்கம்.